புதுக்குடியிருப்பு றோ.க வித்தியாலய ஒளிவிழா கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் புனித சூசையப்பர் ஆலயத்தில் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து பாடசாலை பிரதான மண்டபத்தில் அரங்க நிகழ்வுகளும் நடைபெற்றன. அரங்க நிகழ்வில் ஒளிவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு, தமிழ் ஆங்கில கரோல் பாடல்கள், தமிழ் ஆங்கில நாடகங்கள், நடனங்கள், வில்லுப்பாட்டு போன்ற கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் முல்லைத்தீவு பங்கின் உதவி பங்கு தந்தை அருட்தந்தை லூயிஸ் ஆண்டனி ராக் பாஸ்டியன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், புதுக்குடியிருப்பு புனித சூசையப்பர் முன்பள்ளி அதிபர் அருட்சகோதரி ஹில்டா சிங்கராயர், பாடசாலையின் பழைய மாணவரும் முன்னாள் அதிபருமான திரு இசிதோர் பெர்னாண்டோ, திருமதி இசிதோர் பெர்னாண்டோ, புதுக்குடியிருப்பு பனை அபிவிருத்தி கூட்டுறவு சங்க பொது முகாமையாளர் திரு செபஸ்டியான் பிள்ளை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.